ராதே கிருஷ்ணா. எந்த வேலையும் இல்லாமல் நீங்கள் சும்மா இருக்கும் பொழுது, அமைதியாக இருக்கும்போது மனசுலேயே எனக்கு வாழ்க்கையில் செல்வத்தை கொடு, வெற்றியை கொடுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் அப்படி நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா, மனசில் அந்த மாதிரி எண்ணத்தை வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா நிச்சயமாக அவர்களுக்கு எல்லா விதமான சௌகரியங்களும் தானாக வந்து சேரும். இது சர்வ நிச்சயம். மனசில் சந்தேகமே ஏற்பட வேண்டாம். நம்மளால் முடியாது, நமக்கு வசதி இல்லை அப்படிங்கிற எண்ணம் எந்த காலத்திலும் எந்த சந்தர்ப்பத்திலும் உங்களுக்கு அந்த எண்ணமே வர தேவையில்லை. உங்களுடைய எண்ணங்களும் வேண்டுகோள்களும் நல்லதா கெட்டதா என பாகுபடுத்தி பார்த்து உள்மனம் செயல்படுறது கிடையாது. அதுதான் இம்பார்ட்டண்ட். நல்லதா கெட்டதான்னு அது பார்த்து செயல்படுறது கிடையாது. நீ என்ன நினைக்கிறியோ, என்ன வேண்டும் என எண்ணுகிறாயோ அதை அப்படியே செயல்படுத்தக்கூடிய வேலை தான் உள்மனதுடையது. அதனால் எதையும் செயல்படுவதற்கு முன்னாடி, செயல்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி இதை மனசில் ஞாபகம் வச்சுட்டு சும்மா இருக்கும்போது எல்லாம் நான் வெற்றியோடு இருக்கேன், செல்வத்தோடு இருக்கேன், பக்தியோடு இருக்கேன்னு சொல்லிகிட்டே இருங்க. வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். நீங்கள் மோட்டிவேஷன் கிளாஸஸ் வேணும்னா கௌரால இணைஞ்சிக்கலாம். நன்றி.